நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, அஜித் குமாருடைய குட் பேட் அக்லி திரைப்படம் வந்து திரையரங்கில் வந்து நல்ல ரீதியில் வந்து ஓடிக்கொண்டு வர நிலையில் வந்து இந்த திரைப்படத்துக்காக வந்து அஜித் குமார், திரிஷா, ஆதிக் ரவிச்சந்திரன், அர்ஜுன் தாஸ் அவர்கள், ஜிவி பிரகாஷ் அவர்கள் வந்து எவ்வளோ வந்து சம்பளம் பெற்றிருந்தாங்க அப்படின்னு உள்ள டீட்டெயில் வந்து நம்ம கிளியராக பார்க்கலாங்க. அஜித்தோட சம்பளம் பார்த்தீங்கன்னா தற்போதைக்கு நூறு முதல் நூற்றி இருபத்தஞ்சு கோடி வரைக்குமே வந்து ஒரு படத்துக்காக வந்து அவருடைய சம்பளத்தை வந்து அவர் பெற்றுக்கொள்கிறாருங்க. அது படத்துடைய கான்செப்ட், படத்துடைய ரிஸ்க்கை பொறுத்து வந்து அவங்களுடைய மேனேஜர் வந்து பேசப்படும்னு சொல்லியிருக்காங்க. தற்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஆதிக் ரவிச்சந்திரனுடைய படைப்பில் வந்து குட் பேட் அக்லி வந்து நல்ல ரீதியில் வந்து ஓடிக்கொண்டு வருதுங்க. கிட்டத்தட்ட இருநூற்றி ஐம்பது கோடி பட்ஜெட்டில் உருவாக்கப்பட்ட அந்த திரைப்படம் வந்து இருநூறு கோடி வரைக்கும் வசூல் சாதனை புரிஞ்சிருக்கிறதா வந்து படக்குழு வந்து அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த நிலைமையில வந்து அஜித்துக்காக இந்த படத்துக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா நூறு முதல் நூற்றி இருபத்தஞ்சு கோடி வரைக்கும் வந்து இந்த படத்துடைய சம்பளமாக வந்து அவர் பெற்றுக்கொண்டாருங்க. அதனைத் தொடர்ந்து திரிஷா அவர்களுக்கு வந்து அஞ்சு கோடி ரூபாய் வந்து இந்த திரைப்படத்துக்கான சம்பளமாக வந்து கொடுத்துருக்காங்க. இயக்குனர் ஆதிக் ரவிச்சந்திரன் அவர்களுக்கு வந்து மூன்று கோடி ரூபாய் வந்து சம்பளமாக வந்து இந்த திரைப்படத்துக்கு அவங்க வந்து அவர் பெற்றுக்கொண்டிருக்காருங்க. அதனைத் தொடர்ந்து ஒரு மாஸ் வில்லனாக நடிக்கப்பட்ட அர்ஜுன் தாஸ் அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்துக்கு வந்து சிக்ஸ்டி லேக்ஸ் ருபீஸ் வந்து வழங்கப்பட்டதாக சொல்லியிருக்காங்க. இந்த திரைப்படத்துக்காக வந்து இசையமைப்பாளராக இருந்த ஜிவி பிரகாஷ் அவர்களுக்கு வந்து எயிட்டி லேக்ஸ் வந்து வழங்கப்பட்டதாக வந்து படக்குழு அந்த அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. இவ்வளவு சம்பளம் கொடுத்ததுக்கு வந்து இந்த திரைப்படம் வந்து ஒர்த்தான்னு கேட்டிங்கன்னா அவ்வளோ ச அவ்வளோ சம்பளம் கொடுத்ததுக்கான ஒர்த்து வந்து குட் பேட் அக்லி திரைப்படத்துக்கு வந்து இருக்குதுங்க. ஏன்னா சால்ட் அண்ட் பெப்பரில் வந்து செதுக்கப்பட்ட சிலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டை கொடுத்த மாதிரி எப்படி வந்து ஒரு அஜித் குமாரோடைய ஃபேன்ஸ் வந்து எப்படி செதுக்கணுமோ அந்த ரீதியில் வந்து அவரை வந்து செதுக்கப்பட்டிருக்காங்க அந்த திரைப்படத்தில் வந்து. அது மட்டும் இல்லாமல் ரசிகர் மத்தியில் வந்து நல்ல வைப்ஸ் வந்து முதல் நாள்லேருந்து தற்போதைக்கு வரைக்கும் கிடைக்கப்பட்டு தாங்க வருது. நம்ம அதில் ஒரு பக்கம் சொல்லி ஆகணும். அது மட்டும் இல்லாமல் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா படக்குழுன்னு வந்து டென்ஷன் இது பண்ணுற மாதிரி இளையராஜா வந்து ஒத்த ரூபாயும் தாரேன் இந்த பாட்டுக்கெல்லாம் வந்து அவர் நஷ்டஈடு கேட்டிருக்காரு. கிட்டத்தட்ட அஞ்சு கோடி முதல் பத்து கோடி வரைக்கும் எனக்கு வந்து தர மாதிரி வந்து அவர் கோர்ட்டில் வந்து வழக்குமே வந்து தொடர்பு படுத்தியிருக்காருங்க. இது ஒரு பக்கம் இருந்தாலுமே வந்து இவங்களுடைய திரைப்படத்துக்கு வந்து அதிக ஆதரவு வந்து ரசிகர் மத்தியில் வந்து கிடைக்கப்பட்டிருக்குங்க. திரிஷா கிருஷ்ணன், அஜித்குமார், அர்ஜுன் தாஸ், சுனில், கார்த்திகேய தேவ், பிரியா பிரகாஷ் வாரியர், பிரபு, பிரசன்னா, தின்னு ஆனந்த், ரகுராம் இவங்களுடைய அருமையான நடிப்பில் வந்து இந்த திரைப்படம் வந்து பொலி ரீதியில் வந்து உருவாயிருக்குன்னு நம்ம சொல்லியாகணும். ரெண்டு மணி நேரம் பத்தொன்பது நிமிடம் இந்த திரைப்படத்தோட டூரேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட ஏப்ரல் பத்தாம் தேதி வெளியான இந்த திரைப்படம் வந்து வெளியாகி ஒரு வார காலங்கள் ஆன நிலையில வந்து தற்போதைக்கு ரசிகர் மத்தியில் வந்து நல்ல ரெஸ்பான்ஸ் வந்து கிடைக்கப்பட்டிருக்குங்க. கிடைக்க கிட்டத்தட்ட இருநூறு கோடி ரூபாய்க்கு மேலே வந்து வசூல் சாதனை தற்போதைக்கு வந்து பெற்றிருக்குங்க. முன்னதாக வந்து விஸ்வாசம் திரைப்படத்தில் வந்து மகளுக்காகவும், விடாமுயற்சி திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஒய்ஃபுக்காகவும், வேதாளம் திரைப்படம் வந்து தங்கைக்காகவும், தற்போதைக்கு உங்களுக்கு குட் பேட் அக்லி திரைப்படம் நீங்கள் பார்த்தீங்கன்னா மகனுக்காக எடுக்கப்பட்ட திரைப்படமாக இருக்குதுங்க. இந்த உலகத்தில் நம்ம என்ன தான் குட்டாக இருந்தாலுமே வந்து இந்த உலகம் வந்து நம்மளை பேட் ஆக்குதுங்க. அந்த கான்செப்டில் தான் மையமாக வச்சு தான் குட் பேட் அக்லி அப்படி சொல்கிற கான்செப்ட் வந்து படக்குழு வந்து வச்சுருக்காங்க.
மொத்தத்தில் அந்த திரைப்படம் வந்து எப்படி இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா மாஸ் ரீதியில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டில் கொடுக்கப்பட்ட திரைப்படத்தில் வந்து ஹை லெவல் பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கப்பட்ட திரைப்படம் தான் அது அஜித் திரைப்படம் தான் நம்ம சொல்லி ஆகணும். ஒரு பக்கம் வந்து இந்த திரைப்படத்தை வந்து நீங்கள் பார்த்தவங்க கமெண்டில் தெரிவிச்சுக்கோங்க படம் எப்படி இருந்துச்சுன்னு.